நீங்கள் இது வரைக்கும் U-turn நான் கொடுக்கல. இப்போ சிக்ஸ்த்து கிளாஸாக உங்களுக்கு U-turn கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் U-turn பண்ணுறாருந்தா நீங்கள் உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்கள்.
ம். ம்.
தப்பு இருந்தால் நான் சொல்கிறேன். செகண்ட் U-turn பிரேக் பேட் லூஸாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணணும்னா எப்படி பார்ப்பீங்க? நீங்களா செக் பண்ணிக்கோங்க. என்ன சொல்லி கொடுத்தேன்?
ம்.
வைப்ரேஷன் வந்து ஒரு பைட்டிங்கில் ஒரு வைப்ரேஷன் வரும்.
ம்.
அந்த வைப்ரேஷனில் நீங்கள் பிரேக்கோடு சேர்ந்து நீங்கள் U-turn பண்ணலான்னு நிறைய பேர் சொல்லி, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் சுற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நான் அது அந்த மாதிரி சுற்றலாமா வேணாமான்னு நான் சொல்கிறேன். எடுத்து விட்றது உங்கள் ஸ்டைல் எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க. தப்பாயிடுச்சு, ஆயிடுச்சா இல்லையா?
ம்.
ஸ்டை இது நான் சொல்லிக் கொடுக்காம நீங்கள் பண்ண விஷயம், ஆனால் தப்பாக தெரியுது.
ம். ஆமா.
ஏன் தப்பாக தெரியுது? பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணீங்க.
ம்.
அப்போ அது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த ரோடு பெருசாக இருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி முடிச்சிட்டிங்க.
ம்.
வண்டி வருது, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பினதுனால அந்த ரோ அடுத்த ரோடு வரும்போது உங்களால் எடுத்து விட முடியாமல் போச்சு.
ம். ம்.
அப்போ கிளச்சோட அளவு அதிகமாக இருந்தாலும் வண்டி எகிரும், வெளியே போகும்.
ம்.
கம்மியாக இருந்தால் வண்டி திரும்புறதுக்கு மெதுவாக திருப்பலாம், ஸ்லோவாக திருப்பலாம்.
மெல் ஸ்லோவா.
இதே ஸ்பீடாக திருப்பினா கையும் ஸ்பீடாக சுற்றணும் உங்களுக்கு.
கையும் ஸ்பீடா சுத்தும்.
அப்போ ரெண்டில் உங்களுக்கு எது வேணும் முதல்ல?
ம்.
இப்போ வந்து சிக்ஸ்த்து கிளாஸா டுடே?
ஆமாண்ணா.
Sixth class, okay.
ம்.
உங்களுக்கு ஏன்னா கண்ட்ரோல் கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக தான் வந்திருக்குது.
ம்.
இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன யூட்டர்னில் கண்ட்ரோல் இல்லாதவங்க U-turn பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. புதுசாக ஒரு ஓட்டும்போது ஓட்டினவங்க வந்து U-turn ஈஸியாக பண்ணிடுறாங்க.
ம்.
நீங்கள் இது வரைக்கும் U-turn நான் கொடுக்கல. இப்போ சிக்ஸ்த்து கிளாஸாக உங்களுக்கு U-turn கொடுக்குறேன். ஃபஸ்ட் டைம் U-turn பண்ணுறாருந்தா நீங்கள் உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்கள்.
ம். ம்.
தப்பு இருந்தால் நான் சொல்கிறேன். செகண்ட் யூட்டர்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா?
ஓ ஓகே.
ஓகே. இப்போ மிரர் பார்த்துக்குங்க.
ம்.
இந்த பக்கம் மிரர் பாருங்கள், அந்த பக்கம் மிரர் பாருங்கள், ரெண்டு சைடும் பார்த்துங்க.
ம்.
இப்போ கிளச்சையும் பிரேக்கும் எதுக்கு நான் வைக்க சொல்கிறேன்னா, பிரேக்கு லூஸாக இருக்கணும், ஆனால் பேடு பிரேக்கில் இருக்கணும்.
ம். ம்.
கிளச்சு லூஸாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும் உள்ள.
ஓகேண்ணா.
பேடு டைட்டில் உள்ளே தான் இருக்கணும், சரிங்களா?
ம்.
இப்போ பிரேக் பேட் லூஸாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணணுன்னா எப்படி பார்ப்பீங்க? நீங்களா செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஓகேண்ணா.
ஓகே. இப்போ கிளச் பேடை வந்து நம்ம லூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
எவ்வளோ லூஸ் பண்ண போகிறோம்? ஒரு சின்ன அளவு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்குறீங்க.
இன்ச்
ஆனால் எனக்கு தெரியாது நீங்கள் லூஸ் பண்ணுறது, நான் மறைஞ்சு கூட இருந்துக்கிறேன், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு தான் அந்த வைப்ரேஷன் தெரியும். நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்தேன்.
ம்.
வைப்ரேஷன் வந்து ஒரு பைட்டிங்கில் ஒரு வைப்ரேஷன் வரும்.
ம்.
அந்த வைப்ரேஷனில் நீங்கள் பிரேக்கோடு சேர்ந்து நீங்கள் U-turn பண்ணலான்னு நிறைய பேர் சொல்லிக் கொடுத்தேன்.
ம்.
ஆக்சிலேட்டர் போகிற வேலை இல்லை, நீங்கள் ஸ்லோவாக பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நான் சொல்லிக் கொடுத்ததை நீங்கள் பண்ண போகிறீங்க, ரைட்டா?
ஓகே.
சரி, ஓகே. எப்படி பண்ணுவீங்க? கிளச்சோட வைப்ரேஷன் பாயிண்ட்டு ரோடை பார்க்கணும். அந்த வைப்ரேஷன் பாயிண்ட் ரோட்டில் தெரியும். வண்டி ந நவழும்போது கரெக்டான அளவு தெரியும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ வண்டி வருதுன்னா ஆட்டோ வருது, நிறுத்தணும். கிளச்சை ஆ அவ்வளோ டவுன் பண்ணால் போதும். ஃபுல் டவுன் நிறைய பேர் பண்ணுறாங்க பயத்தில். அவ்வளோ ஃபுல் டவுனும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபுல் டவுன் பண்ணி காட்டுங்க வீடியோவில், நல்லா பண்ணி காட்டுங்க.
ஓகேண்ணா. ஃபுல்லா பண்ணிட்டேன்.
ஃபுல்லாக பண்ணிட்டீங்க. ஆ ரைட், ஓகே. இப்போ வந்து அந்த கார் போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
U-turn பண்ணணும்.
U-turn பண்ணணும். அப்போ நீங்கள் எவ்வளோ வைப்ரேஷன் எடுத்துப்பீங்க கிளச்சில்?
ஓகே.
சின்ன அளவு போதுமா?
ம்.
ஓகே. இப்போ திரும்பலாமா?
ம். திரும்பலாண்ணா.
அதே பிரேக்கில் திரும்புங்க.
நீங்கள் உங்கள் ஸ்டைலில் சுற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அது அந்த மாதிரி சுற்றலாமா வேணாமான்னு நான் சொல்கிறேன். எடுத்து விடுறது உங்கள் ஸ்டைல் எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க. தப்பாயிடுச்சு, ஆயிடுச்சா இல்லையா?
ம். ஆமாண்ணா.
சரி, இப்போ நான் அங்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நேராக போங்க, ரைட்டில் போங்க. இதனால தான் சொன்னேன். இப்போ ஸ்டை இது நான் சொல்லிக் கொடுக்காம நீங்கள் பண்ண விஷயம், ஆனால் தப்பாக தெரியுது.
ம். ஆமாம்.
ஏன் தப்பாக தெரியுதுன்னா, செகண்ட் கியர் போடுங்க. U-turn பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணீங்க.
ம்.
அப்போ அது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த ரோடு பெருசாக இருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி முடிச்சிட்டிங்க.
ம்.
வண்டி வருது பாருங்க, விட்டுருங்க. இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. ஆனால் ரோடு வந்ததுக்கப்புறம் உங்களால் எடுத்து விட முடியல, அளவு தெரியாமல் போச்சு.
ம். ஆமாம்.
சரிங்களா? அப்போ நான் ஒரு மெத்தட் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் கரெக்டாக இந்த எண்டில் நிப்பாட்டுங்க.
இந்த யூ
கரெக்டாக நேர் பகுதி நிப்பாட்டுங்க. கரெக்டாக நிப்பாட்டுங்க. ரொம்ப ஓட்டி இல்லாமல் கரெக்டாக இதே இதுதான் கணக்கு. நிப்பாட்டுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. நிப்பாட்டும் போது என்ன கீரில் இருக்குது? என்ன கீரில் இருந்துச்சு ஃபஸ்ட்டு?
செகண்ட் கியரில் இருந்தது.
செகண்ட் கீரில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக மாற்றுறீங்க.
ஃபஸ்ட்டு.
இப்போ நீங்கள் வந்து நான் சொன்னேன்ல, ஸ்டேரிங்கை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பினதுனால அந்த ரோ அடுத்த ரோடு வரும்போது உங்களால் எடுத்து விட முடியாமல் போச்சு.
ம். ம். ம்.
அப்போ எடுத்து விடாமல் முடியாமல் போனதுனால உங்களுக்கு பயமும் வந்துருச்சு, ரோடும் நம்மளை அறியாமல் தவறுதலாக போயிடுச்சு.
ம். ஆமாம்.
எப்படி போயிடுச்சு?
அடுத்த லைனுக்கு போயிடுச்சு.
அடுத்த லைனுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து அந்த அடுத்த லைனு போகக்கூடாது அப்படின்னா நான் ஒன்று ஒரு மெத்தட் சொல்கிறேன், சரிங்களா? இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க, இந்த கையை பிடிச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இடம் இருக்குல்ல, அந்த இடத்த ஃபில் பண்ணுங்கள்.
ம்.
பிரேக்கை லூஸ் பண்ணி போதும். கிளச் இந்த அளவு போதும். பிரேக் லூஸ் பண்ணியிருக்கீங்களா பாருங்கள்.
ம்.
ஆ போதும். இப்போ ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இந்த கையை போடுறீங்களே, அப்படியே போடும்போது அந்த கையை தூக்கி மேலே போடுங்க.
ம்.
அவ்வளோதான், அவ்வளோதான், போட்டுங்க. போட்டாச்சா? அப்படியே பிடிச்சிக்கோங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஆள் இல்லை, திரும்ப நிறுத்தி நிறுத்தி எடுக்கணும் U-turn அப்படின்னா திரும்ப ஒரு பாயிண்ட் கிளச் எடுங்க.
ம். ம்.
அவரை பாருங்கள், இந்த கையை இப்படியே இருக்கட்டும்.
ம்.
இந்த கை தான் இப்போ இங்கே வரப்போகுது, என்ன மேலே.
ஓகேண்ணா.
இப்போ லைட்டாக கிளச் எடுங்க, போதும் போதும். பிரேக்கு மட்டும்தான் இப்போ ஷேக் பண்ணணும். இந்த கையை வச்சு அழைச்சி அந்த கையை திரும்ப மேலே போடுங்க. போட்டிங்களா? ரெண்டு எடுத்துட்டீங்க.
ம்.
மூணாவது அந்த கையை வச்சு அழுத்தி இந்த கையை பிடிச்சி திரும்ப அழுத்தி பிடிச்சி எடுத்துட்டீங்க.
ஓகேண்ணா. ரெண்டு டென்.
அப்போ என்ன பண்ணீங்க அந்த இடத்துல?
இப்படி ரெண்டு டென் எடுக்கும்போது ரெண்டு டென் இந்த கை.
எடுக்கும்போது இதை வச்சு தான் பண்ணீங்க, ரெண்டு டேன் குயிக்காக பண்ணீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் போடும்போது U-turn போடும்போது என்ன பண்ணீங்க?
U-turn போடும்போது மெதுவாக போட்டோம்.
மெதுவாக ஒன் பை ஒன்னாக போட்டிங்க.
ஒன் பை ஒன்னாக.
அப்போ ஏன் போட்டிங்கன்னா டைம் இருந்துச்சு, இப்போ டைம் இல்லை.
டைம் இருந்து. ம்.
புரியுதுங்களா? இப்போ செகண்ட் கியர் போடும். கியர் சேஞ்ச் பண்ணும்போது எப்போவுமே கையை மேலே வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஓகேண்ணா.
போங்க, நேராக போங்க. இப்போ அந்த அந்த டேர்னிங் நான் கொடுக்குறேன், அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
ம்.
நாங்கள் என்ன பண்ணி காட்டணும் அதை நீங்கள் பண்ணணும், சரிங்களா?
ஓகேண்ணா.
மிஸ்டேக் இருந்தால் அடுத்த வாட்டி சொல்கிறேன். கரெக்டாக அந்த எண்டில் போய் ஸ்டாப் பண்ணணும். கிளச்சை முதல்ல எப்பவும் போட்டுருங்க ஸ்லோ ஸ்பீடில், அதுக்கப்புறம் பிரேக் போட்டு எண்டில் கரெக்டாக நிற்கிற மாதிரி வண்டியை, அப்போ தான் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ரெண்டு ஓகேவா? ஃபஸ்ட்டு போட்டுருவோம். ஓகேவா?
ம்.
ம். இப்போ கிளச்சோடைய அளவு அதிகமாக இருந்தாலும் வண்டி எகிரும், வெளியே போகும்.
ம்.
கம்மியாக இருந்தால் வண்டி திரும்புறதுக்கு மெதுவாக திருப்பலாம், ஸ்லோவாக திருப்பலாம்.
மெல் ஸ்லோவாகும்.
இதே ஸ்பீடாக திருப்பினா கையும் ஸ்பீடாக சுற்றணும் உங்களுக்கு.
கையும் ஸ்பீடாக சுற்றணும்.
அப்போ ரெண்டில் உங்களுக்கு எது வேணும்? முதல்ல கை ஸ்பீடாக சுற்றணுமா மெதுவாக சுற்றணுமா?
கை மெதுவாக சுற்றணும்.
அப்படின்னா மெதுவாக தான் நீங்கள் கிளச் எடுக்கணும், மெதுவாக பிரேக் லூஸ் பண்ணணும்.
ம். ஓகே.
சரியா?
ஓகேண்ணா.
செக் பண்ணுங்கள். கரெக்டாக பிரேக் லூஸ் பண்ணுங்கள். டைட் போட்டிங்கன்னா பிரேக் பிரச்சனை வந்துடும். சரியா? மெதுவாக சுற்றணும். இப்போ எப்படி சுற்றுவீங்க? மெதுவாக ஒன்று ரெண்டு அதோட முடிச்சுக்கோங்க. கை அப்படியே வச்சுக்கோங்க. இன்ஜின் வருதாங்க?
ம்.
வந்துருச்சா? ரெண்டு வாட்டி அந்த கையை வச்சு வலது கை வச்சு ரெண்டு வாட்டி. ஆ கரெக்டா?
ம்.
அப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு திணறீங்க, ஆனால் ஒரு கிளிப்பு தான் கொடுத்தேன் உங்களுக்கு, வந்துருச்சு.
ம். ம்.
வந்துச்சா இல்லையா?
ஆமாண்ணா.
லெஃப்டில் வாங்க, வண்டி வருது பாருங்க. செகண்ட் போடுங்க. அதே கிளிப்பு அங்கே பண்ணி காட்டுங்க.
ஓகேண்ணா.
ரைட்டில் மாறிக்கோங்க. மெதுவாக போங்க. ஒரு லேன்லேருந்து இன்னொரு லேன் மாறினீங்கன்னா ஸ்பீடு கொடுக்கக்கூடாது.
ம்.
கொடுத்தா ஷேக் ஆகிடும். மெதுவாக கொடுத்தீங்கன்னா ஷேக் ஆகாது.
ஷேக் ஆகும்.
அப்படியே ஓரமாக கொண்டு போங்க வண்டியை. அலம்பல் இல்லாமல் கொண்டு போங்க வண்டியை. அலம்பல் இருக்கக்கூடாதுன்னா லைட்டாக ரேஸ் கொடுக்கணும்.
ம்.
கரெக்டாக எண்டு பாயிண்டில் முன்னாடியும் நிறுத்தக்கூடாது, பின்ன முன்பகுதியும் தாண்டவும் கூடாது.
ம்.
கரெக்டாக எண்டில் அதுக்கு முன்னாடி கிளச்சு போட்டு பிரேக்கை எண்டுக்குள்ளே அதுக்குள்ளே ஃபினிஷ் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணுங்க. எண்டு வந்துச்சா?
ம்.
இப்போ என்ன கியரு?
செகண்ட் கியரில் இருக்குது.
செகண்ட் கியர்லேருந்து ஃபஸ்ட் கியர் போட்டீங்க.
ஃபஸ்ட்டு கியர் போடணும்.
அங்கெல்லாம் ஒத்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகேண்ணா.
ரோடு உங்களுக்கு அங்கே அங்கே தான் பார்க்கணும். ரோடு அங்கே அங்கே எப்படி லாரி போகிற மாதிரி இருக்கா?
ஓகே, மிரர். ம்.
அங்கே சின்ன ரோடாக இருந்ததுன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சார் அந்த இடத்துல நிறைய அந்த வெஸ்ட் மாம்பழம்லாம் போகும்போது டி நகர்லாம் போகும்போது ரோடு சின்னதாக இருக்கேன், அப்போ நான் இந்த லைனில் வந்து திரும்பலாமான்னு கேட்டால் வேண்டாம்.
ம். ம். ம்.
உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த லைன் எடுத்துக்கோங்க, இந்த லைனை விட்டுருங்க.
ம். ம்.
ஆனால் அந்த லைன் எடுக்கும்போதே அந்த லைனில் நீங்கள் இண்டிகேட்டர் போட்டு ஸ்லோவாக வந்துகிட்டே இருக்கணும்.
லெஃப்டில் அந்த லைனில் இருந்து. ம். ஓகே.
எதுக்கு தெரியுமா? இந்த லைனில் ஃபாஸ்ட்டாக வர்றவங்க உங்களை வந்து பார்ப்பாங்க.
இந்த லைனில் ஃபாஸ்ட்டாக வருவாங்க. ம்.
பார்த்துட்டு ஐயோ இவர் வந்து இண்டிகேட்டர் போட்டிருக்காரு, ஏதோ பிரச்சனை, இவருக்கு ரைட்டில் வர போகிறாரு அப்படின்னு பண்ணுவார்.
ம். ம். ஓகே.
இல்லை உங்களுக்கு அப்படியே நிறுத்தலை வண்டி அப்படின்னா கிளாஸ் இறக்கிருங்க.
ம்.
கிளாஸ் இறக்குங்க, காட்டுங்க. இந்த இதில் அப்படி இங்கே இங்கே இறக்கிட்டு கையை வெளியே விட்டுருங்க. கையை வெளியே விடுங்க, ஒரு கையை அப்படி காட்டுங்க ரெண்டு செகண்டு.
ஓகே. ஓகேண்ணா. ஓகே.
காட்டினதுக்கப்புறம் அவர் நிற்பார்.
ம்.
நின்றதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அங்கே அங்கே உள்ள லைனாக இருந்தால் அதை நான் எப்படின்னு காட்டுறேன்.
ஓகே.
சரியா?
ம்.
இப்போ நீங்கள் இந்த லைன்லேயே கட் பண்ண போகிறீங்க. கிளாஸ் ஏற்றிட்டேன்.
ம்.
இப்போ அதை அதை விட்டுருங்க, இது மட்டும் தான் பண்ணணும். சரிங்களா? இப்போ நான் ஒரு கிளிப்பு சொல்லி கொடுத்தேன்ல, அதே கிளிப்பு ஸ்லோவாக பண்ணணுமா ஸ்பீடாக பண்ணணுமா?
ம். ஸ்லோவாக பண்ணணும்.
சரி, பண்ணி காட்டுங்க. பிரேக் லூஸாக இருக்கா?
ம்.
ம், ஓகே, கரெக்டாக இருக்கணும் பிரேக். கிளச்சும் ஓவர் வைப்ரேஷன் இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஸ்லோவாக கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும் அந்த கிளச்சும் பிரேக்கும். அளவு மாறிச்சுன்னா வண்டி சேக் ஆயிரும். வந்துச்சா வண்டி? ஒன்று ரெண்டு. இப்போ கரெக்டாக வந்துச்சா வண்டி?
ம்.
அப்போ ஆரம்பத்தில் இது இல்லை, கரெக்டாக?
ம்.
சரி, ஓகே. இப்போ அந்த கிளிப்பு நான் உங்களுக்கு காட்டவா? இதே இதில் டபுள் லைனில் எப்படி U-turn பண்ணணும்னு கேட்டிங்களே, ஒருத்தர் கேட்டாங்க.
ம். ஓகேண்ணா. ம். ம்.
இப்போ செகண்ட் பண்ணுங்க. இந்த கிளிப்பு நல்லா பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது.
ம். ஓகேண்ணா.
ஒரு ஒரு மேடம் கேட்டாங்க, ரைட்டில் போய்டுங்க ஓரமாக, மெதுவாக போங்க, மெதுவாக போயிட்டு அப்படியே நிறுத்துங்க வண்டியை.
ம்.
கரெக்டாக அந்த பாயிண்டில் நிறுத்துங்க வண்டியை, இந்த பாயிண்டில் நிறுத்துங்க. கரெக்டாக நிறுத்துறீங்களா? அவ்வளோதான். ஓகேவா? இப்போ என்ன கீரு?
ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு கியர் போடணும்.
ம், ஃபஸ்ட்டு கீரை போடும்போது எப்போவுமே நீ கரெக்டாக தான் போட்டிருக்கீங்க.
ம்.
இருந்தாலும் அது நம்ம கரெக்டாக அணைச்சி ஓரமாக போட்டிருக்குமாங்கிறது நம்ம முதல்ல கெஸ்ஸிங் பண்ணிடணும்.
லெஃப்ட் லைன். ஓகே.
இல்லை அதில் ஏதாவது தவறு நினச்சின்னா அப்புறம் நீங்கள் இங்கே இங்கே எடுக்கும்போது தேர்டு கியரில் நீங்கள் கிளச் எடுக்கும்போது வண்டி ஆட ஆரம்பிச்சிடும், என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியாது.
தேர்ட் கியர் போயிடும். ம். ம்.
சரிங்களா? அப்போ இது ப்ராப்பராக இருந்தால் தான் அது ப்ராப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
சரியா? இப்போ U-turn பண்ணலாம், பண்ணலாமா?
ம்.
இங்கே ஒரு கார் வருது. ஓகேவா?
ஓகேண்ணா.
பண்ணலாமா?
ம். ஒரு வண்டி வருது.
அதுதான் தவறான U-turn. இப்போ பண்ணாங்கல்ல, இவ்வளோ ரோடு ஃப்ரீயாக இருக்குது, அப்போ இவங்க ஃபஸ்ட் லைன்லேயே பண்ணலாம்.
ம். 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 ஆ.
ஆனால் இவங்க செகண்ட் லைனில் வந்து பண்ணாங்க.
ம்.
செகண்ட் லைனில் எப்போ பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன் இப்போ. சரிங்களா? அடுத்த கிளிப்பில் இப்போ போங்க, மெதுவாக போங்க.
ஓகேண்ணா.
ஓகேவா?
ம்.
ஓகே. இப்போ ஸ்டேரிங் எப்படி கட் பண்ணுவீங்க? கட் கட் பண்ணும்போதே அந்த வண்டியை பார்த்துடணும்.
ம். ஓகேண்ணா.
எடுக்கும்போது எப்போவுமே நம்ம சைடு லைனில் எடுக்க போகிறோம், இந்த லைனில் இங்கே. ஓகேவா?
ம்.
அப்போ அந்த லைன் ஃப்ரீயாக இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாம்.
ஆனால் இப்போ நான் செகண்ட் செகண்ட் லைனில் U-turn பண்ண சொன்னேன்ல, அப்போ அந்த லைன் ஃப்ரீயாக இருக்காது.
இந்த லைன். ம்.
நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போ ஃப்ரீயாக இருந்துச்சா?
ம்.
இப்போ அங்கே வந்து ஃப்ரீயாக இருக்காது. நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன் ஃப்ரீயாக இருக்காதுங்கிறத நான் அந்த ரீசன் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
போங்க, அப்படி போங்க, இந்த செகண்ட் லைன்லேயே போங்க. இந்த செகண்ட் லைனில் பண்ணுறது நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து சிட்டி டிராஃபிக்கில் சின்ன ரோட்டில் ஆப்போசிட்டில் சின்ன லைனு, ஒரே லைனு அப்படிங்கும்போது நம்ம இந்த லைனில் நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த லைனுக்கு போகணுன்னா தப்பு இல்லாமல் போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த கிளிப்பு.
ம். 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 ம்.
சரியா?
ஓகேண்ணா.
இப்போ செகண்ட் லைனில் இண்டிகேட்டர், டபுள் இண்டிகேட்டர் போட்டு அப்படியே ஸ்லோ பண்ணி அங்கே இங்கே நிறுத்துங்க. ஆ, இங்கே இங்கே நின்று இங்கே நிறுத்து, கொஞ்சம் கொஞ்சம். ஆ, இதான் செகண்ட் லைனு, நிறுத்திட்டீங்க.
ஆமாண்ணா.
இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க. அப்படி செகண்ட் லைன் நிறுத்துறா இருந்தால் கொஞ்சம் டபுள் இண்டிகேட்டர் போட்டுருங்க எப்பவுமே. ஆசான் லைட், இந்த லைட்டை போட்டிங்கன்னா அங்கே வர்றவங்க உங்கள் லைனில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க உங்களை, சரிங்களா?
ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா.
இப்போ நிறைய ரோட்டில் வந்து டிராஃபிக், சின்ன சின்ன ரோட்டில் கேட்டிங்கல்ல, அந்த ரோடு அவ்வளோ அகலம் இருக்காது, அதை விட அகலம் கம்மியாக இருக்கும், ஒரு வண்டி போகிற மாதிரி இருக்கும்.
ம். ஆ. ம். ம்.
அப்போ ஒரு வண்டின்னா எந்த சைடு ரோடு இருக்கும்? இந்த சைடு.
இந்த சைடு மட்டும்தான் இருக்கும்.
அப்போ அந்த சைடு ரோடு கிடையாது.
ம்.
அதை நீங்கள் அந்த பிளானே பண்ண வேணாம். அப்போ இந்த சைடு ரோடை மட்டும் பிளான் பண்ணுங்கள், சரிங்களா?
ஓகேண்ணா.
இப்போ நம்ம யூட்டர்னே இந்த சைடு ரோட்டில் தான் பண்ண போகிறோம், ஃபர்ஸ்ட் லைனில்.
ஓகேண்ணா. ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கையை போடுங்க, கிளாஸ் இறக்குங்க, ஆ ஸ்டேரிங் பிடிச்சிங்க.
ம்.
சும்மா கையை அப்படியே காட்டிக்கிட்டே போங்க, அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க, லைட் லைட்டாக கிளச்சை லைட்டாக மூவ் பண்ணுங்கள்.
வண்டி.
சும்மா ஒரு சாம்பிள் தான் காட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை, சரியா?
ஓகேண்ணா.
அந்த வண்டி நிற்கிறதுக்காகங்கிறதுக்காக வேண்டி அந்த வண்டியை விட்டுருங்க, சிகப்பு வண்டியை விட்டுருங்க.
ம்.
போயிடுச்சா?
ம்.
ஆ ஓகே. இப்போ கையை காட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, இன்னொரு வண்டி வருதா, அதையும் விட்டுருங்க, அதையும் விட்டுருங்க. இப்போ இண்டிகேட்டர் இதை ஆஃப் பண்ணிவிடுங்க,
ம்.
அந்த ரைட் இண்டிகேட்டர் போட்டுருங்க. இப்போ அவங்களுக்கு நீங்கள் U-turn பண்ண தெரியணும், ஓகேவா?
ம்.
ஓகே, அப்படியே கையை காட்டிகிட்டே லைட்டாக மூவ் பண்ணுங்கள். ஆ ஓகேவா? அப்படியே கையை மாற்றிக்கோங்க, ரெண்டு கையும், அவ்வளோதான். இப்போ நான் சொன்னது ஃபர்ஸ்ட் லைன் எங்கே இருக்குது? இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க.
ம்.
ஓகே, வந்துச்சு. அவன் பாருங்கள், டக்குன்னு எடுத்து விடுங்க, டக்குன்னு பாருங்கள்.
ம். வந்துருச்சு. கரெக்டாக இருக்குது.
அப்போது நிறைய பேர் கேட்டது இந்த கிளிப் தான் கேட்டாங்க.
ம்.
நான் வந்து இந்த ரோட்டில் வந்து சின்ன ரோட்டில் எப்படி சார் நான் திரும்புறது அப்படின்னு.
ம்.
இப்போ நான் காட்டி கொடுத்தது இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஒரு லேன் ரோ ரோட்டில். ஆ ஓகேண்ணா.
சரி, ஓகே, செகண்ட் கியர் போடுங்க. ஓகே, அப்படி போயிடுங்க, மெதுவாக போங்க. இப்போ அதே கிளிப்பை அந்த இடத்துல நீங்கள் பண்ணுறீங்களா திரும்ப?
ஆ ஓகேண்ணா.
ஓகே, ஸ்லோவாக போங்க, மெதுவாக போங்க. மிரர் ஏற்றிக்கோங்க.
ஓகேண்ணா.
அங்கே அதே மாதிரி மிரர் இறக்கி பண்ணணும்னா ரேஸ் கொடுங்க, கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டாப் ஸ்டாப் பண்ணணும்.
ஓகேண்ணா.
நிறுத்துங்க. அந்த கிளிப் எதுக்கு நான் காட்டினேன்னா, நிறுத்திட்டு ஃபஸ்ட் கியர் போட்டு ரெடி பண்ணுங்கள்.
ம்.
அந்த கிளிப்பு நான் எதுக்கு எதுக்கு நான் காட்டினேன்னா, நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்துடுறாங்க, அதுக்கப்புறம் டிரைவரை வச்சு வண்டி ஓட்டிடுறாங்க.
சிங்கிள் லைன். ம். ம்.
ஓட்டிட்டு இந்த கிளிப்பு தான் கேட்குறாங்க, சார் நான் நிறைய இடத்துக்கு போகிறேன், என்னால் வந்து அடுத்த ரோடு சின்னதாக இருக்குது, என்னால் U-turn பண்ண முடியல, ஒரு ஃப்ரெண்டு போயிட்டு ரிவேர்ஸ் எடுக்கிற மாதிரி ஆகிடுது சூழ்நிலை, அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ நான் சொன்னேன், ரிவேர்ஸ் எடுக்காத அளவுக்கு நான் பண் ஒரு பிளான் இருக்குது ஏன்னா அப்படின்ட்டு நான் செகண்ட் லைனில் எடுக்க சொன்னேன் வண்டியை.
ம். ம். செகண்ட் லைன்லேருந்து ஃபர்ஸ்ட் லைனுக்கு எடுக்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் லைனுக்கு எடுக்கணும்.
ஓகே.
ஓகே, இப்போ போகலாமா? இந்த வண்டிக்கு பின்னாடி அப்படியே போயிடுங்க.
ம். போகலாண்ணா. இந்த வண்டிக்கு பின்னாடி.
ம் போயிடுங்க. அந்த பைக் ஒன்று வருது பார்த்தீங்கன்னா, பொறுமையாக தான், எதுவுமே அவசரப்படக்கூடாது.
ஓகேண்ணா.
டைம் எடுத்தால் பரவாயில்ல.
ம்.
ஓகேவா? ரைட்டில் பார்த்துங்க. இப்போ அங்கே இல்லை, U-turn பண்ணுங்கள். U-turn பண்ணும்போது ரைட்டில் நல்லா பார்த்துக்குங்க.
ம்.
பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். அடுத்த கட்டும் ரைட்டில் நல்லா பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். எப்போவுமே லெஃப்ட்டும் பாருங்கள், ரைட்டும் பாருங்கள். இதுக்கு செகண்ட் இங்கே எடுத்து விடலாம். லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் இங்கே இங்கே ஆ ஏன்னா நம்ம ஃபஸ்ட் லைன்லாம் திரும்பி இருக்கோம்.
First line.
அப்போ இங்கே செகண்ட் லைனில் எடுத்து விடலாம்.
ம்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
ஆனால் இங்கேருந்து செகண்ட் லைனில் நம்ம திரும்புகிறோம் அப்படின்னா அங்கே ஃபஸ்ட் லைன் எடுத்து விடணும்.
ம்.
வாங்க செகண்டுக்கு போகலாம். மெதுவாக போயிட்டு கரெக்டாக மிடில்லே இதுலேயே போங்க. வண்டி வண்டி வருது, வண்டி வருது, ஒட்டாங்க. கரெக்டாக போங்க. பள்ளம் இருக்குது, மெதுவாக பள்ளம் பள்ளம் பள்ளம், மெதுவாக அவசரப்படுவாங்க, நிதானம்.
ஓகே.
செகண்ட் லைனில் அப்படி டபுள் இண்டிகேட்டர் முதல்ல போட்டுருங்க. போட்டிங்களா?
ம்.
வண்டி வருதான்னு பார்த்துட்டு நிறுத்திடுங்க. அங்கே இந்த லைனில் நிறுத்துங்க. செகண்ட் லைனில் கியர் போட்டு நிறுத்துங்க. ஃபஸ்ட் கியர் போட்டு கரெக்டாக நிறுத்துங்க. போதும் போதும், இந்த அளவு தான் போதும். வண்டி வண்டிக்கு கேப் அவ்வளோதான். ஓகேவா?
ம். ஓகேண்ணா.
இப்போ கிளாஸை இறக்குங்க. இந்த கையை வச்சு இறக்கிட்டிங்களா?
ம்.
ஒரு கை அங்கே போடுங்க, ஒரு கை இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இந்த இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க, அதை போடுங்க. ரைட் இண்டிகேட்டர் U-turn. அந்த ஆட்டோ போட்டோம் கொஞ்சம் இருங்க.
ம்.
போனதுக்கப்புறம் கையை காட்டுங்கண்ணா. நான் இப்போ போய் க கையை காட்டுங்க அப்படியே கொஞ்சம் இருங்க. ரெண்டு பைக் வருது.
பைக் வரும்.
மேஸ் மோஸ்ட்லி ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நிற்க தான் ஆகணும். ஓகேவா?
ஓகேண்ணா.
இதுக்கப்புறம் வேணாம்.
ம்.
மூவ் மூவ் பண்ணுங்க லைட்டாக. கையை காட்டி லைட்டாக அப்படியே அவரை பார்த்துட்டே மூவ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க. அப்படியே பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்கள். இன்னொரு வண்டி ஒரு லைட் போட்டு வர்றா, ஆ மூவ் பண்ணுங்கள்.
ம்.
இன்னொரு வண்டி ஃபாஸ்ட்டாக வருதா, அதையும் அதையும் விட்டுருங்க, அதையும் விட்டுருங்க.
ஆமாண்ணா.
இப்போ ஓகேவா?
ம். இப்போ ஓகேண்ணா.
ரெடி பண்ணுங்கள், வண்டி ரெடி பண்ணுங்கள். கையை வச்சுட்டே ரெடி பண்ணுங்கள். அப்படியே அப்படியே ரெடி பண்ணுங்கள். ஓகேவா?
ம். ஓகேண்ணா.
இந்த பேலன்ஸ் ஓகே தானே? கிளச்சுக்கு ஓவர் எடுத்துட்டீங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே அப்படியே லூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் இருங்க, அந்த ஆட்டோ விட்டுருங்க. நல்லா கவனிங்க.
ஓகேண்ணா.
ரெண்டு வண்டி ஃபாஸ்ட்டாக வருதா, விட்டுருங்க விட்டுருங்க.
ம்.
அப்படி போக சொல்லி விட்டுருங்க. கையை அப்படியே ஆட்டுங்க. போக சொல்லி அப்படி விடுங்க. ஆ அப்படி விடுங்க. ஆ அப்படியே போக சொல்லி விடுங்க. அப்படியே போக சொல்லி விடுங்க அப்படியே. ம் ஓகேவா? இப்போ ரெடியா?
ஓகேண்ணா. ம்.
அந்த கார் எங்கே வருது பாருங்க, ப்ரௌன் காரு. அவனே அவன் அவனே போக சொல்லி விடுங்க, அப்படியே விடுங்க.
ஆ ஓவர்டேக் தான் பண்ண போகிறேன்.
ஓகேவா?
ம்.
போயிட்டானா?
ஆ போகிறான்.
இப்போ லூஸ் பண்ணுங்கள் கரெக்டாக. நீங்கள் பிரேக் போட்டு லூஸ் பண்ணீங்க, பிரேக் போடாமல் லூஸ் பண்ணுங்கள்.
ம்.
ஓகேவா? அப்படியே வச்சுக்கோங்க கிளச்சை.
ம்.
இப்போ கையை மாற்றி ரெண்டு கையை மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். ரெண்டு சுத்தம் இங்கேயே சுற்றி முடிச்சிருங்க. இந்த வண்டி இங்கே தட்டுற மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இங்கே வரும்.
ம். ஆமாண்ணா.
இப்போ டக்கு டக்குன்னு எடுத்து விடுங்க. தட்டுற மாதிரி வரும்போது எடுங்க, அவ்வளோதான். ஓகேவா?
ம். ஓகேண்ணா.
இப்போ லெஃப்ட்டில் வந்து இண்டிகேட்டர் போட்டு அங்கே போய் ஸ்டாப் பண்ணுங்க.
லெஃப்டில் வந்துட்டுங்களா?
இப்போ இப்படி லெஃப்ட்டில் வந்து ஸ்டாப் பண்ணுங்க. இண்டிகேட்டர் போட்டு இண்டிகேட்டர் போடுங்க. இப்படி ஓரம் போதுங்க, இங்கே வந்துடுங்க. ம் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க.
ஸ்டாப் பண்ணிட்டு.
ஸ்டடி பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு கிளாஸு சிக்ஸ்த்து தான்.
ம் ஆமாண்ணா.
பேர் என்ன?
ரவி பிரசாந்த்.
ரவி பிரசாத். ரவி பிரசாத் வந்து சிக்ஸ்த்து கிளாஸு. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு நான் நீங்களாக போட்ட பிளான் வந்து தப்பாக போயிடுச்சு அங்கே.
ஆமாண்ணா. ம் ம்
அதுக்கப்புறம் நான் ஒரு பிளான் பண்ணேன், அது நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்க.
ம்
மூணாவது பிளான் இல்லை சொல்லிக் கொடுத்தேன். என்ன பிளானு? டபுள் லைனில் கட் பண்ணுறது.
டபுள் லைனில் இது பண்ணுறது.
அப்போ டபுள் லைனில் நம்ம வந்து கட் பண்ணுறோன்னா அங்கே சிங்கிள் லைனில் தான் நம்ம ஃபஸ்ட் லைனில் தான் போகணும்.
ஃபஸ்ட் லைனில். ம்
அப்போ ஃபஸ்ட் லைனில் போகிறதா இருந்தால் யாரும் இடம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
அப்போ அந்த இடம் கொடுக்குற டைமில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க? வண்டியை முதல்ல டபுள் லைன் நிறுத்துனீங்க.
வண்டி டபுள் லைனில் நிறுத்திட்டு Indicator டபுள் இண்டிகேட்டர் போட்டுட்டு கை காமிச்சிட்டு ஃபஸ்ட்டு வெளியே கை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மிரர் பார்த்துட்டு போகிறவங்கள போக சொல்லிவிட்டு மிரர் பார்த்துட்டு திருப்பணும் பொறுமையாக.
நிறுத்தும் போது என்ன indicator? double indicator போட்டீங்க. போட்டு அதுக்கப்புறம் கையை காய்ச்சிட்டு போகிறவங்கள போக சொன்னீங்க, திருப்புனீங்க. அப்போ திருப்பும்போது கையை மாற்றுனீங்க ரெண்டு காலும்.
ஆ கை வெளியே தான் இருந்துச்சு.
அது வரைக்கும் கை வெளியில் தான் இருந்துச்சு உங்கள் கை. ஓகே. திருப்பி முடித்தோடனே சுற்று வேகமாக சுற்றுனீங்கல்ல, அது அந்த சிங்கிள் லைனுக்கு வரதுக்காக வேண்டி சுற்றுனீங்க.
ம் அது சிங்கிள் லைனுக்கு வர்றதுக்காக.
சிங்கிள் லைன் வந்தோடனே அதே மாதிரி வேகமாக எடுத்து விட்டீங்க.
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா.
கரெக்டாக? அப்போ இதுதான் கணக்கு.
ம்
சரிங்களா? நம்மளை U-turn பண்ணும்போது எப்போவுமே நமக்கு ஆப்போசிட் வந்து ரோடு சின்னதாக இருக்குது, ஒரு கார் தான் போவோம் அப்படின்னா எப்போவுமே டபுள் லைன் எடுத்துக்கணும்.
ரோடு சின்னதாக இருக்குது அப்படின்னா ம் ஃபஸ்ட் லைனில் இருந்து ஆ செகண்ட் லைன்
ஃபஸ்ட் லைன் எடுத்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண, வேறு வழி இல்லை.
ஸ்பெண்ட். ஓகேண்ணா.
வண்டிக்கு நிறைய வரதான் செய்யும்.
ம்
யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்து நிறுத்துவார், அப்போ நீங்கள் திரும்பிடலாம்.
ம் ஓகேண்ணா.
இதே நீங்கள் வந்து அந்த லைனில் போயிட்டு அந்த சிங்கிள் லைனில் சுற்றலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போய் ரிவேர்ஸ் எடுக்கிறதுக்குள்ளே உங்களை சிட்டியில் விடுவாங்களா?
ம் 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 ஆஹா டிராஃபிக் ஆகிடும்.
ரிவேர்ஸ் எடுக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அப்போ எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு ரிவேர்ஸ் போடணும், ரெண்டு ரிவேர்ஸ் போடணும், திரும்ப ரைட் போடணும், நிறைய பிரச்சனை.
ஆமாண்ணா. ம் ஆமாம்.
இதுதான் நான் ஈஸியாக முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிடும்.
ம் ஃபஸ்ட் லைன்லேருந்து எடுத்துக்கலாம்.
நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரியே முடிச்சு விட்றலாம் அந்த வேலையை.
ம் ஓகேண்ணா.
சரியா? ஒரு ஐடியா கிடச்சிதா உங்களுக்கு?
ஆமாண்ணா.
ஓகே.